உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை நம்முடைய குருவாக மனதில் நிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு வாழ்க்கையிலே சுபிட்சத்தை தரும் என்ற தகவலுடன் ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த ஆன்மீக சேனலிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு சுபிட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் பிறந்து இருபத்தி நாலு நாள் விஸ்வவாசு வருடத்தில் அமைகிறது. நூற்றி எண்பத்தி ஒம்பது நாட்கள் நாம் செலவு செய்து இன்னும் நூற்றி எழுபத்தி ஆறு நாட்கள் இந்த வருடத்திலே கையிருப்பிலே வைத்திருக்கிறோம். இந்த நாள் திரையோதசி திதி என்ற பதிமூணாவது திதி வளர்பிறையிலே கேட்டை நட்சத்திரத்தில் இன்றைக்கு நாள் இருக்கிறதுனால ஜேஷ்டா அபிஷேகம் அப்படின்னு எல்லாம் செய்வாங்க எல்லா கோயிலிலையும். ஜேஷ்டா அபிஷேகம்னா ஒன்றும் இல்லைங்க, பூமி சூடாகிடுச்சிங்க. மகர லக் மகர மண்டலத்திலேருந்து ஆணி வரைக்கும் வரும்போது உத்தராயண புண்ணிய காலம்னு பேர். வெப்பத்தின் எக்ஸ்ட்ரீம் போயிடுத்து இப்போது குளிர்விக்கணும். அதனால் எல்லா இடத்துலையும் அபிஷேக ஆராதனைகள் பண்ணுவார்கள். மழைக்காலத்தை நோக்கி எல்லாத்தையும் திருப்பி ரெஸ்டோர் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஜேஷ்டாபிஷேகம். இன்றைக்கு கேட்டை நட்சத்திரம்னா ஜேஷ்டைன்னு பேர். அபிஷேகம் பண்ணுவது இன்றைக்கி நல்லது. அதிலும் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வந்தால் ரிண விமோச்சன பிரதோஷம்னு பேர். கடன் அடைப்பதாக இருந்தால் இன்றைக்கி நல்ல காலம் உண்டு. இன்றைக்கி கடன் இருப்பவர்கள் கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கடன் அழிந்துவிடும். இன்றைய நாளிலே nalaneram காலை ஏழரை மணியிலிருந்து எட்டரை மணி வரை, சாயங்காலம் நாலே முக்காலேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், அஞ்சே முக்கால் வரைக்கும். கௌரி nalaneram பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், சாயங்காலம் ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ராகுகாலம், யமகண்டம் ஒம்பது பத்தரை, குளிகை காலம் பன்னெண்டு ஒன்றரை. இன்றைக்கு சூலம் வடக்கு திக்கில் பால் பரிகாரமாக பயன்படுத்தலாம். சூரியன் மிதுன ராசிக்குள்ளே இருக்கக்கிறது ஒரு நாழி முப்பத்தி ஒம்பது வினாழிகள் இருப்பார்கள். ஐந்து ஐம்பத்தெட்டுக்கு சூரியனுடைய உதயம் இருக்கும். கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரத்தில் ரிஷபராசிக்குள்ளரையும் கொஞ்சம் ஸ்பில் ஓவர் இங்கே மேஷராசிக்குள்ளே இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். கோள்களின் சாரத்திலே கோள்கள் எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்குன்னு பார்த்தா சூரியனும் குருவும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மிதுன ராசியும் புதன் கடகராசியிலும் செவ்வாயும் கேதுவும் சிம்மராசியிலும், இன்றைய நாளிலே கேட்ட நட்சத்திரம்னால் விருச்சிக ராசிக்குள்ளர சந்திரனும், கும்பராசிக்குள்ளர ராகுவும், மீன ராசிக்குள்ள சனியும், ரிஷபராசிக்குள்ளர சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய கோச்சாரங்கள் இன்றைக்கு தெரிகிறது. இன்றைய நாளில் சுப்ரம் யோகம், கௌளவ கரணம் அப்படிங்கிற கரணங்கள் இன்றைக்கி இருக்குது. ரெண்டுமே நல்ல விஷயத்தை கொடுப்பதாக அமைகிறது. நினைத்ததை நடத்தி வைக்கும் அற்புதங்கள் எந்தெந்த ஸ்தலத்தில் உண்டு? நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்படி நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய திருப்பதி வெங்கடேஜா பெருமா மாதிரி வேறு யாருன்னா இருக்கிறாங்களா அப்படின்னா, கும்பகோணத்து பக்கத்தில் சுவாமிமலைக்கு போகும்போது வழியில் திருவலம் சுழி அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. ஸ்வேத விநாயகர் கடல் நுரையால் பண்ணியிருப்பாங்க. அந்த விநாயகரை வழிபட்டோன்னா நினைத்தது நடந்துடும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் இந்த விநாயகர். அதனால் ஸ்வேத விநாயகரை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் விக்னம் இல்லாமல் முடிந்துத்துன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நடத்தி கொடுப்பார். பயன்படுத்தி கொள்வோம். முடிந்தால் இப்போல்லாம் கூகுள்லாம் பண்ணி அந்த சுவாமியினுடைய படத்தை நீங்கள் டிபிலேயே கூட பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம். ஸோ இவர் அப்பப்போ பார்த்துட்டு எனக்கு நினச்சதை முடிச்சு கொடுப்பான்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லது நடக்கட்டும். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. ராசியின் எட்டாம் இடத்திற்கு இன்றைக்கு சந்திர பகவான் பிரயாணம் செய்வதனாலே அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும். இங்கேயும் ரிஷபராசியில் அந்த ரெண்டு மூணு நாலு பாதத்துக்கு இன்றைக்கி இருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில். ராசிக்கு லாபம் வருமாங்க இன்றைக்கின்னு கேட்டால் பணம் வரவுக்கு பிரச்சனை இல்லை. நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய குரு இருந்தாலும் பரவாயில்ல, மேக்கப் பண்ணிக்கலாம். லாபத்தை நல்லா கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சன் இருக்கான ராகு இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்துருக்கிற கூடிய சிம்ம ராசி அப்படிங்கிறதும் உங்களுக்கு சில சேதங்கள் குழந்தைகள் மூலியமாக இருக்கும். ஆனாலும் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. ஆனாலும் லாபத்தை பெற்றுக் கொடுப்பதாக அமைகிறது. அதனால்தான் லாபம் உங்களுக்கு ஒரு நோக்காக இல்லாமல் கொஞ்சம் பன்னோக்கிலே வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம்.
இன்றைய நாளிலே அந்த அஷ்டமத்தினுடைய எஃபெக்ட் இருக்கிறதுனால புதுசாக எந்த வெஞ்சரும் கிரியேட் பண்ணிக்காதீங்க, இருக்கிறது போதும்னு சொல்கிறது தான் கரெக்டான வேர்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி இருக்கிறது போதும்னு வச்சுட்டு நீங்கள் பாட்டு ப்ரொசீட் பண்ணிகிட்டே போங்க. ஒன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே சாயங்கால வேளையில் பிரதோஷ காலத்திலே பிரதோஷமூர்த்தியான அந்த சிவபெருமானை நந்தியம்பெருமானின் அந்த இரண்டு கொம்புகள் நடுவிலே பார்த்து வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் நல்லெண்ணெயை கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்து விட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை பல பெற்றுத்தரும். இந்த சனியுடைய எஃபெக்ட் இருக்கு இல்லைங்களா, அது குறையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்றைக்கு மத்தியான வேளையில் கொஞ்சம் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ராசிநாதன் உங்கள் ராசிக்குள்ளே இருந்தனால பண வரவுக்கு பிரச்சனை இல்லாமல் ரெண்டு குருவும் சுக்கிரனும் சரி குருவும் சரி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பிரகஸ்பதியினாலும் பணம் வரும். ஆனால் குடும்பத்திலே சில கவலைகள் எல்லாம் உண்டாகும். அந்த கவலைகள் எல்லாம் ஓவர் கம் பண்ணுறது தான் இன்றைக்கி டேவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் இருந்தாலும் செயல்களிலே மாற்றங்கள் வருவதற்காக சில விஷயங்கள் எல்லாம் விரோதம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் காட்டுறதுனாலே அதிகமாக வார்த்தைகளிலே பிரயோகங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். தேவையற்ற வார்த்தைகள் தேவையற்ற செயல்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கண்ட்ரோல்டு வேர்ட்ஸு பண்ணினா பெட்டராக இருக்கும். தொழில் நல்லபடியாக அமைவதற்கான வாய்ப்புகளை நிறைய இருக்குந்தாலும் பண விரயமும் பயமும் இருப்பதனாலே கொஞ்சம் அதில் கொஞ்சம் கண்ட்ரோல்டு வேர்ட்ஸு கண்ட்ரோல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். தொழிலிலும் லாபத்தை பெற்றுத் தருவதற்காக இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறதுனால லாபம் கிடைச்சிரும். பன்னெண்டுக்குரியவனான இந்த செவ்வாய் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதும் அதனாலே நிறைய இடத்துல சண்டை சச்சரவுகள் வரும்ன்றாலும் கொஞ்சம் அந்த விஷயத்தை கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். எல்லா தோஷங்களையும் எல்லா கிரகங்களுடைய தன்மைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியது சிவனின் வழிபாடு, அபிஷேகத்தின் தன்மை. அதனால் இன்று ஜேஷ்ட அபிஷேகத்தை பார்ப்பது, சிவ வழிபாடின் பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாடை பார்ப்பது ரொம்ப நல்லது. அபிஷேக ஆராதனையை கலந்து கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல சுபிஷமான நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய வெற்றி நாள், மகிழ்ச்சி நாள், சந்தோஷமான நாள் அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு மனதிலே சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் பெற்றுத்தரும். கவலைகளை கொஞ்சம் மறக்க வேண்டிய நாள், மறக்கக்கூடிய நாள். ராசியிலே இருக்கக்கூடிய இந்த சூரியனானவர் கொஞ்சம் சிக் ஃபீலை கொடுத்திருந்தாலும் சூட்டை கிளப்பி விட்டுருவார் மண்டையில் உட்காந்துட்டு.
கூடவே கொஞ்சம் தூபம் போட்ட மாதிரி குருவும் சேர்ந்துக்கிட்டு ஆமாமான்னு சொல்லிட்டு இருக்கிற நாள். ஆனாலும் இரண்டாம் இடத்துக்குரிய அந்த சந்திரனானவர் இன்னைக்கு உங்களுக்கான வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய, மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய, கொடுத்த பணம் திரும்பி வரும், வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாகும், உங்கள்கிட்ட பயந்து ஓடக்கூடிய எதிரிகள் கிடைப்பார்கள், நன்மைகளை பெற்றுத்தரும் நண்பர்கள் அமைவார்கள். அதனாலே சந்தோஷத்தை இன்னைக்கு பெருக்கலாம். தொழிலிலே ஓரளவுக்கு பண விரயம் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியதும், லாபத்துக்குரிய இந்த செவ்வாய் ஆனவர் உட்கார்ந்திருக்கிறது மூன்றாம் இடம்னால தனம் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதனால் பண வரவுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாள் இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைக்கு பிரதோஷத்தின் போது நந்தியம்பெருமானுக்கு மலர்களை சார்த்துவதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வணக்கம் கடகராசி அன்பர்களே. கடகம் அப்படின்ன உடனே நாலா பக்கமும் போயிட்டே வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை மனதை அலைபாய கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும்போது குழந்தைகள் பற்றின விஷயங்களில் எக்ஸ்ட்ரா கவலைப்படுமா படாதான்னா நம்ம ஜாஸ்தி படும். அப்படி தான் உங்களுக்கு கவலையை இன்னும் அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி உடம்பு வந்துருச்சு. அவருடைய வாழ்க்கை, அவருடைய பயணங்கள், வெளிநாடு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள், இதனை பற்றின சிந்தனைகள், நிறைய கன்ஃபியூஷன்ஸ். அந்த கன்ஃபியூஷனால் தான் நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு பிரயாணங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். பிரயாணங்கள் லாபமாக இருக்கோ இல்லையோ அலைச்சல் கொடுத்துட்டுருக்கு. அதனால் உடம்பு உபாதைகள் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. அழுத்தங்களும் ப்ரெஷராக மாறிட்டுருக்கு. ப்ளஷராக இல்லை, ப்ளஷர்னால் சந்தோஷம், அப்படி இல்லை, அழுத்தங்களாக மாறிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. உங்கள் ராசியினுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி, அதில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல. அதனால் உங்களுக்கு நிறைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் காதில் விழுகுது. குடும்பத்துலேயும் அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணணும்னா ஒரே வழி சிவங்காலில் போய் விழறது அப்படின்னு சொல்லுவோம். பிரதோஷ காலத்திலே பிரதோஷமூர்த்தியை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டு. ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி இன்றைய அவர் காலில் சுவாமி நீதான் சரணம்னு பிரதோஷத்துக்கு வேண்டிய அபிஷேக பொருட்களை பால், தயிர் விஷயங்களெல்லாம் வாங்கி கொடுத்து அவரோடு நீங்கள் பிரதோஷ காலத்தில் இருந்தீர்களானால் நல்ல நன்மைகள் உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே நிறைய விரோதங்களை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு.
தேவையில்லை பிரச்சனைகள்லாம் உண்டு. அண்டை அசலாரோட சண்டை போடாமல் இருந்தால் நல்லது. அதே போல் வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து ரிப்பேர்லாம் இல்லாமல் இருக்கிறது பார்த்து செஞ்சிட்டிங்கன்னா நல்லது. நீங்களே உங்கள் செல்ஃபில் நீங்களே சிக்காயிடுவீங்க. காலில் அடிபட்டுக்குது, கையில் அடிபட்டுக்குது, விழுறது, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நீங்களே பண்ணிக்கிறது, கத்தி எடுத்தால் கையில் கிழிச்சிக்கிறது, எப்படி தேவையில்லாமல் ஆகிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசிச்ச பிறகு காரியங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. அவசரமாக ஆத்திரமாக பண்ணுறக்கூடிய காரியங்கள்லாம் மாட்டிப்பீங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோடு செய்யக்கூடிய விஷயங்கள், செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வரவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு வச்சுக்கிட்டால் போதும். ராசிநாதன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார், இல்லைன்னு சொல்லலை. பட் ஸ்டில் இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்றது தான் காஷன். அப்படி பண்ணிங்கன்னா இந்த டே ஸ்மூத்தாக ஓட்டிடலாம். இல்லைன்னா தேவையில்லாமல் கட்டுப்போட்டு கையில் இருக்கும். மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பிரதோஷ காலத்திலே பிரதோஷமூர்த்தியை சிவபெருமானை வழிபடுவதும் நல்ல ஒரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற விருச்சிக ராசிக்குள்ளார முயற்சி ஸ்தானத்தில் கேட்டை அப்படிங்கிற நட்சத்திரத்தில் உங்கள் ராசியின் நாதனான புதனின் சாரத்திலே அமர்ந்திருக்கிறதுனாலே வெற்றிகள் உங்கள் பக்கம் இருக்கிறது. தைரியமாக நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி செய்யலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், செவ்வாயின் வீட்டிலே புதன் இருப்பதனாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் புதிய காரியங்களாக இருக்க வேண்டாம், ஏற்கனவே இருக்க காரியங்கள் செய்யலாம். தைரியமாக நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க ரொட்டீன் ஜாப்ஸை டக்க டக்க டக்குன்னு வேலையை முடிங்க. உங்களுக்கு தெரிந்த காரியங்கள் செய்யலாம், தெரியாத காரியங்கள் இன்று வேண்டாம். தொழிலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறேன்னு என்ன இருந்தால் அதை இன்றைக்கி ஆஃப் பண்ணி வச்சுருங்க, அதெல்லாம் வேண்டாம். வேலை மாற்றங்கள் வேண்டும், வேண்டாம், நிறுத்தி வைங்க, இதெல்லாம் இன்றைக்கி வேண்டாம். எண்ணங்கள் வரும், செயல்களாக மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏழு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொண்டு பிரதோஷ காலத்திலே சிவபெருமானை வழிபட்டு அவருடன் ஐக்கியமாகி அவன் அருளாலே அவன்தால் வணங்கினாலே போதும் அப்படிங்கிற எண்ணத்தை வைத்து கொண்டீர்களால் மட்டும் போதும். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா எந்த வேஜன்ஸும் பண்ண வேண்டாம்ங்கிறது தான் இன்றைக்கி டே உடைய காஷன். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. இரண்டாம் இடத்து சந்திர பிரவேசமானது தன விரயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் அந்த தனத்தை பார்க்கக்கூடியது சுக்கிரனானதுனாலே குடும்பத்திலே வியாதிகளை வருவதற்கான வாய்ப்புகளும் மருத்துவ செலவுகளை வருவதற்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். தேவையில்லாத கவலைகளையும் நிலையற்ற பிரிவுகளையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இன்று.
ஈவந்தோ உங்களுடைய ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டு இருந்தாலும் இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்பதனாலும் மூன்றாம் ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தையும் தனுசு ராசியை பார்த்து கொண்டிருக்கிற குருவினாலே உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த விஷயத்தில் லாபம் கம்மியாக தான் இருக்கும், மருத்துவ செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டே. அட்டன் பண்ணிவிடுங்க. சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அட்டன் பண்ணிங்க, பெருசாக வரணும் பயப்படுறதுக்கு இல்லை. ஆனாலும் வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும்னால் முன்னாடியே பார்த்து வச்சுட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடமான கும்பராசிக்குள்ளார ராகு இருக்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். அவர் வந்து பல சேதத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அந்த குரு பார்க்கறதுனால அந்த சேதங்கள் மட்டுப்படும். குழந்தைகள் விஷயத்தில் நிறைய எதிர்பார்ப்புகள்னால் ஏமாற்றங்கள் வருவதற்கான சூழ்நிலையும், அந்த ஏமாற்றத்தை சமாளிக்கக்கூடிய கருத்து ஒற்றுமையும் உங்களுடைய அந்யோன்யம் அப்படிங்கிற விஷயத்தில் வீட்டிலே பிரியத்தோடு இருக்கிறதுனாலே அவங்களால கிடைச்சிரும். அதனால் கொஞ்சம் அதை ஓவர் கம் பண்ணி வந்துடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. மூன்று ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைக்கு பிரதோஷ வேளையிலே ரிண விமோசன பிரமோ பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கடன் தொல்லை, மருத்துவ செலவு, வழக்குகளிலிருந்து வெற்றி, எதிரிகளிலிருந்து பாதுகாப்பு இதெல்லாம் வேண்டிக் கொண்டீர்களாம். அதெல்லாம் கிடைக்கிறதற்கான வாய்ப்பு உண்டு. வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர இன்னைக்கு சந்திரன் உள்ளே வந்துட்டார். உடல் ஆரோக்கியத்தை பற்றின கவலைகள் இன்றைக்கு மாறிவிடும். ஆனாலும் சுக்கிரன் பார்க்கிறதுனாலே மனதிலே தேவையில்லாத குழப்பங்கள், குருவின் சூரியனின் நிலைகள் நல்லபாடிலே இல்லாதனாலே மனதிலே தேவையற்ற வியாகுலங்கள், என்ன பண்ணாலும் தெரியலையே ஒரே குழப்பத்தோடு தான் மனசு போயிட்டுருக்குறீங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிற நாளில் தான் உங்களுக்கு புதன் நல்ல ஸ்டேஜில் போய் உட்காரதுக்கு ட்ரை பண்ணுறார். அப்போது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுல வஸ்திரதானம், வஸ்திர லாபங்கள் கொடுக்கக்கூடியது. திடீர்னு உங்களுக்கு லாபம், ஆடை ஆபரண சேர்க்கைகள் இதெல்லாம் உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் குதூகலம் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வீட்டுக்கு உறவுகாரங்க வீட்டில் இல்லை உறவுகாரங்கள் உங்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறேன் சார், குழந்தைக்கு கல்யாணம் சார்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. அது வந்து எதிர்பாராமல் உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால சந்தோஷத்தை கொடுப்பதாக அமைகிறது. உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது ராகு அப்படிங்கிற பார்க்குறோம். அவர் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால விரோதங்கள் வருவதற்கு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணினீங்கன்னா போதும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பது அவ்வளோ நல்லதில்லை. அதுவும் குழந்தைகள் விஷயத்தில் நிறைய விஷயத்தில் செலவுகளை வைத்துவிடும். அதனால் எட்டு மூணு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம போய் யார்கிட்ட சரணடைவோம்னா பெருமாள்கிட்ட சரணடைஞ்சிருவோம். பெருமாளே என்னை காப்பாற்றுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நாளிலே ஏ சயன ஏகாதசினால் அவரை டிஸ்டர்ப் பண்ணாலும் பரவாயில்லைன்னு அவர் காலில் விழுந்துடுங்க. துளசி மாலையை கொண்டு போய் சுவாமிக்கு அர்ப்பணித்து விட்டு நீங்கள் கேட்க வேண்டிய வரங்களை கேளுங்கள், அவர் தானாக தந்து விடுவார். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே.
இன்றைக்கு நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் டைரெக்டாக உங்களுடைய பெனிஃபிட்டை தாக்கக்கூடியதாக இருந்தாலும், தரக்கூடிய பெனிஃபிட்டை உங்களை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னு எண்ணம் இருந்தாலும், நீங்கள் எப்படியான வேலைகளை ஸ்மூத்தாக பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு என்ன வேலை செஞ்சோம் எப்படி செஞ்சோன்னு கொஞ்சம் குழப்பம் வரும். அந்த குழப்பத்தை ஏற்படுறது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான். அந்த குழப்பத்தை ஓவர் கம் பண்ணுற மாதிரியே தான் நேரடி பார்வையில் அந்த சுக்கிர பகவான் பார்க்கறதுனால வியாதியை குடும்பத்தில் கொடுத்து செலவை கொடுத்துருவார். அப்போ நம்ம எண்ணெல்லாம் வியாதி பக்கம் தான் சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் இன்றைக்கி ட்ரிக்காக அமைஞ்சிடுச்சு. நான் என்ன தான் சுகமாக இருந்தாலும் வீட்டில் பாருங்கள் செலவு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த விஷயந்தான் இன்றைக்கி நிறைய இருக்குது அப்படிங்கிறதும் முயற்சியை தடை பண்ணுவதாகவே அமைகிறதாகவும் இருக்கிறது. ஏன்னா செலவு வந்துருச்சுனாலே நம்ம சோர்ந்து போயிடுவோம். அந்த செலவு குழந்தைகள் விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் வரும்போது அதிகமான சோர்வை தரும் அப்படிங்கிறதும் இன்றைக்கி இருக்குது. இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னா, இன்றைய பிரதோஷ காலத்திலே பிரதோஷம்னாலே எல்லா தோஷங்களையும் வெற்றி கொள்வது. எல்லா விஷயத்துலேருந்து கஷ்டங்களில் நிவர்த்தி வேணும்னா இன்றைக்கி போய் பிடிச்சிக்கணும். அதுவும் ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படிங்கிறனால ரிணம்னாலே நமக்கு தெரியும் கஷ்டங்கள் வரக்கூடிய விஷயங்கள், கடன் சுமைகள், மருத்துவ செலவுகள், எதிரிகள், இவங்களால் தான் கஷ்டங்கள் வரும்னு சொல்லுவோம். இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பிரதோஷத்தை வழிபாடுவது ரொம்ப நல்லது. பண்ணினா அழகாக எல்லாத்துலேருந்தும் ரிலீவ் ஆகிடலாம். நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் கூடுதலாக பலன் தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே சிக்கலில்லாத நாட்களாக ஒரு நாளை வைத்து கொள்ளணும்னா இந்த நாள் லாபத்தை பெருக்கி தரக்கூடிய நாளாக அமைகிறது. வெற்றிகளை தருவதற்கு அமைகிறது. அமைதியும் குழப்பம் இல்லாத வாழ்க்கையாக அமைகிறது. இன்பத்தையும் பாசத்தையும் நற்சொல்களையும் பெறும் நற்செயல்களையும் செய்யக்கூடிய நாள்களும் சிந்தனையும் விவேகத்தையும் ஊக்குவிக்கிறதான நாளாகவும் அமையக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாளிலே உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணிவிடுங்க. நீங்கள் நல்ல காரியங்கள்லாம் கடகடன்னு பண்ணிகிட்டே போகலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி செலஸ்டல் சிஸ்டம் ஹெல்ப் பண்ணும். சந்திரன் பதினோன்றில் உட்கார்ந்திருக்கு லாபத்தை கொடுப்பதாக மட்டுமல்லாமல் குருவானவர் பார்த்திருக்கிறது உங்கள் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார், மற்றும் உங்களுடைய விரயம் என்ற நஷ்ட ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்த்து தொழிலில் நஷ்டம் வராமல் பார்க்கக்கூடிய ஆள் ஒருத்தர் கிடச்சிருக்கிறாரு இல்லைங்களா? அதே போல் சூரியன் உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பதாக அமைந்திருக்கிறதுனாலையும் வரவுகளை கொடுக்கக்கூடிய உங்கள் நண்பர் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனாலும் உங்கள் ராசிநாதனே தனலாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு லாபம் மட்டுப்படாமல் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலத்தில் நீங்கள் அழகாக இருக்கீங்க. இன்றைக்கி என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு இருக்கீங்களோ அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி அழகாக பண்ணுங்கள். நல்லதாக நடக்கக்கூடியது. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே சிவபுராணம் கேட்பதும், சிவஸ்துதிகளை பாடுவதும், சிவனை கொண்டு வழிபடுவதும், உங்களுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுவதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதனால் சுபிட்சமான நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மீன ராசிக்குள்ளர சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் அவர் இரண்டாம் இடத்தில் அமர்வதனாலே சில விஷயங்களிலே மனதிலே சிக் ஃபீல் வரும். அந்த சிக் ஃபீல் குடும்பத்திலும் எக்ஸ்ப்ளோர் ஆகிட்டு தேவையில்லாத குழப்பங்கள்லாம் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. வார்த்தை தடித்து பேசுவது, தேவையில்லாமல் கீழ்த்தனமாக பேசுவது போன்ற விஷயங்கள்லாம் இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடமா வந்து உங்கள் ராசியிலிருந்து மிதுன ராசி அப்படின்னு வரும். அங்கே வந்து சூரியனும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. இந்த சூரியனும் குருவும் ஐந்தாம் இடத்துல அமர்வதில் சூரியன் அமர்ந்தால் நோய் வரும்னு, குரு அமர்ந்தால் கஷ்டங்கள் வருவதை ஓவர் கம் பண்ணும் அப்படிங்கிறதும் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஈக்குவலைஸ் பண்ணிடுறாங்க. ஆறாம் இடம் மனதிலே கவலை கொடுக்கும் அப்படிங்கிற இடம். எப்படிப்பட்ட கவலை கொடுக்கும்னாக்கா உங்களுடைய லாபத்தை யாருன்னா அடிச்சுன்னு போடுவாங்களோன்னு பயத்தை கொடுக்கும். அந்த பயத்தை விட்டு வெளியில் வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கூலாகிடணும். லைஃப்பில் எது செஞ்சாலும் நம்ம கூலாக செய்வோம், நல்லா செய்வோம், ஆனால் நம்மே செய்வோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் குழப்பம் வரும். அதில் இன்றைக்கி தொழில் ஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் உள்ளே வர்றதுனால தொழிலே ஏதாவது முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னா சந்தோஷத்தோடு செய்யுங்க. சந்தோஷத்தை உத்வேகத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை நிச்சயம் பெற்றுத்தரும். அதனால் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைவதற்கு சாயங்கால வேளையில் பிரதோஷ காலத்தில் பிரதோஷ மூர்த்தியை கொண்டு வணங்குங்கள். அவரோட ஒரு சோமஸ்குந்தம்னு சொல்லுவான், அப்படி சுற்றிட்டு வாங்க. மூணு சுற்று சுற்றிட்டு சுவாமியை வணக்கம் போட்டுட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி, உங்கள் ராசியினுடைய எதிர் சாரியில் இருக்கக்கூடிய புதனுடைய சாரம் இன்றைக்கு கேட்ட நட்சத்திரம். அப்படி இருக்கிறதுனால இன்றைய நாளிலே நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றுவதாக அமையும். ஒன்பதாம் இடம் நார்மலாக வந்து நல்லா அமைஞ்சிருச்சுன்னா பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு இன்றைக்கி நல்ல மூமெண்ட்டை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுலேயும் இன்றைய நாளிலே ஜேஷ்டா அபிஷேகம் அப்படின்னு எல்லா சுவாமி கோயிலுக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். இப்போ பக்தி ஸ்ரத்தையோடு நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்தீர்களானால் அந்த காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி வெற்றியை தரும். குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி ரொம்ப முக்கியம். சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் அழகாக நீங்கள் ஒருங்கிணைத்து கொண்டீர்களானால் இந்த நாளிலே நீங்கள் வெற்றியை நோக்கிய பாதைகளை அழகாக வகுக்குவதற்கு வழி அடைத்து கொடுத்தது. பிரதோஷ வேளையில் சுவாமியை போய் பார்த்து வழிபட்டு உங்கள் கஷ்டங்கள், குறைகள், கடன்கள், குடும்ப விவகாரங்களினுடைய தீர்வுகள் இதெல்லாம் கேட்குறது. நார்மலாக அந்த மலையாள கோயிலெலாம் போனோம்னா அவங்க வாய் விட்டு சொல்லுவாங்க, எனக்கு சுவாமி எனக்கு இந்த கவலை இருக்குது, நாராயணா இந்த கவலை இருக்குதுன்னு. நம்ம ஊர்லெல்லாம் அப்படி கிடையாது. அட்லீஸ்ட்டு இந்த கவலையெல்லாம் ஒரு பேப்பர்லேயாவது எழுதி அவருடைய ஸ்தானத்தில் வைத்து விட்டு முடிந்தால் உண்டியலில் போட்டு வாங்க, இல்லைன்னா கையில் எடுத்துகிட்டு வந்து சாமி படத்துக்கிட்ட வச்சுக்கிடுங்க. இப்படி பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னா அவசியம் உங்களுடைய குறைகள் கேட்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு நாள் இந்த நாள். இந்த நாள் உங்கள் கவலைகள் தீர்வதற்கான நல்ல ஒரு அருமருந்து இருக்கிறது. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணம், பிரதோஷ வழிபாடும் உங்கள் வாழ்க்கையிலே வாழ்க்கையை மாற்றி வளத்தையும் நலத்தையும் தரும். வாழ்க வளத்துடன்.